அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருக்கு பிரியமானது நம் ஒரு வியாபாரம் செய்கிறோம் என்றால் அதில் அளக்கக்கூடிய அளவுகள் எல்லாம் மிக சரியாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். அது கர்த்தருடைய செயலாய் இருக்கும். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட தொழிலை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். பெருகும், செழிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். நாம் செய்யும் தொழில் பணத்திற்காக என்றாலும் நீதியாய் நியாயமாய் செய்ய வேண்டும். எடைகள் அளவுகள் துல்லியமாய் இருக்க வேண்டும். செய்யும் தொழிலில் வாக்கு மாறக்கூடாது. சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும். தரம் குறைந்ததாய் இருக்கக்கூடாது. எந்த தொழில் செய்தாலும் அதில் உண்மையும் நீதியும் நியாயமும் இருந்தால், ஏமாற்று வேலைகள் இல்லாமல் இருந்தால் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார், ஐஸ்வர்யம் பெருகும். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்காம் வசனம் வரை. மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரமோ கர்த்தரால் வரும். நாம் நினைப்பதெல்லாம் நம்முடைய நினைவுகள், நாம் நினைப்பது நம்முடையதா இருக்கிறது. நம் நினைவுகள் நமக்கு சொந்தமா இருக்கிறது, நாம நினைக்கிறோம். ஆனால் வார்த்தையாக உருவாகும் போது நாம் பேசுவது கர்த்தருடைய செயலாய் இருக்கிறது. நம் பேச்சு கர்த்தருடையதாய் இருக்கிறது. நம் நினைவுகள் நம்முடையது, பேச்சு கர்த்தருடையது. இதன் பொருள் என்ன என்றால், நம் ஆத்துமா, நம்முடைய மனம் பல காரியங்களை நினைக்கலாம். ஆனால் நாம் எதை பேச வேண்டும் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகளுடைய பேச்சை கர்த்தர் நிர்ணயிக்கிறார். இதை பேச வேண்டும், இதை பேசக்கூடாது என்று தம்முடைய ஆவியால் அவர்களை ஆளுகை செய்கிறார் என்பது பொருள். கர்த்தர் நம்மோடு இருந்து நன்மையானவைகளை நம்மை பேச வைக்கிறார். நாம் நினைப்பதெல்லாம் நமக்கு சொந்தமா இருக்கலாம், ஆனால் பேசுவது கர்த்தருக்கு சொந்தமானது. கர்த்தரே பேச செய்கிறார். மனுஷனுக்கு அவன் செய்யும் செயல்கள் எல்லாம் சுத்தமானவைகளாய் தோன்றும். ஒவ்வொரு மனிதனும் தன் மனதின்படி அவன் நீதிமான் என்றே தன்னை நினைத்துக் கொள்வான். நான் செய்வதெல்லாம் சரி என்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் சரியாய் செய்வதில்லை. அவரவர் வழி அவரவருக்கு சரியாய் தோன்றும். ஆனால் அதை பொருத்தி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் அதை பொருத்தும் பொழுது யார் செய்கிற செயல் பொருத்தமாய் இருக்கிறதோ அவர்களே சரியானவர்கள்.
பொய் பேசுவது தவறு என்று ஒருவருக்கு தோன்றும், பொய் பேசுவது சரி என்று இன்னொருவருக்கு தோன்றும். இப்படிப்பட்ட இருவர் வந்து நம்மிடத்தில் கேட்டால் பொய் பேசுவது தவறு என்று எப்படி சொல்வது? நான் சொல்கிறேன் தவறு என்பான், இன்னொருவன் சொல்வான் நான் சொல்வது சரி என்பான். இப்படி இதில் நியாயம் தீர்ப்பது எப்படி என்றால், கர்த்தர் எதை சொல்லுகிறார்? பொய் சொல்வது தவறு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதனால் நீ பாவி, பொய் சொல்வது தவறு, நீ அதை சொல்லாதே என்று சொல்ல வேண்டும். இதுதான் நியாயமா இருக்கிறது. இதே போல எல்லா காரியங்களிலும் நம்முடைய நினைவுகள் வேறு, கர்த்தருடைய நினைவுகள் வேறு. கர்த்தருடைய சிந்தையை நம்முடைய சிந்தையை பொருத்தி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய சிந்தையின்படி நடப்பதே சரி, நம்முடைய விருப்பப்படி நடப்பது தவறாயிருக்கிறது. அவனவன் செய்யும் செயல்கள் அவனவனுக்கு நியாயமாய் தோன்றினாலும் கர்த்தர் அவர்களுடைய ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். எது சரி என்று முடிவு செய்வது கர்த்தரே செய்வார். அவர் நம்மை கவனித்து பார்ப்பார். யார் நீதிமான், யார் அக்கிரமக்காரன், யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதை கவனித்து பார்ப்பார். சிலருடைய செயல்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் செய்யும் செயல்கள் மிக சரியாய் இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய தவறை செய்து கொண்டிருப்பார்கள். இது நமக்கு வெளி தோற்றத்திற்கு தெரியாது. இப்படிப்பட்ட காரியங்களில் கர்த்தரே நியாயந்தீர்ப்பார். கர்த்தருக்கு தான் தெரியும் ஒருவர் நல்ல எண்ணத்தோடு நன்மை செய்கிறார்களா, தீய எண்ணத்தோடு தீமை செய்கிறார்களா என்று. நம்முடைய செயல்களை கர்த்தருக்கு முன்பாக ஒப்புவிக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதை கர்த்தரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அப்படி என்றால், கர்த்தாவே, என் வழிகளை, நான் செய்யும் செயல்களை நீர் ஆளுகை செய்து வழி நடத்த வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து விட வேண்டும். நம் இஷ்டத்திற்கு நாம எதுவும் செய்யக்கூடாது என்று பொருள். அப்படி நாம் எந்த செயலை செய்தாலும் கர்த்தருக்கு ஒப்புவித்து நாம் செய்யும் பொழுது அது நன்மையாக, வெற்றிகரமாக அமையும். அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நாம் நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும், ஒரு தொழில் தொடங்குவதாய் இருக்கலாம், நாம் ஒரு செயல் எந்த செயலை செய்தாலும் இருந்தாலும் சரி, நாம் செய்யும் வேலையாக இருக்கலாம், எந்த காரியமாய் இருந்தாலும், ஊழியமாய் இருக்கலாம், எதுவாய் இருந்தாலும் கர்த்தாவே நான் இதையெல்லாம் செய்கிறேன், நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று முதலில் கர்த்தருடைய ஆலோசனையின்படிதான் நாம் அந்த காரியத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதை செய்யும் பொழுதும் கர்த்தரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். சுவாமி, உம்முடைய சித்தத்தின்படி இந்த செயல்களை நான் செய்கிறேன், இதை நீரே வழி நடத்த வேண்டும் என்று அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய யோசனைகள் நமக்கு வரும்.
கர்த்தர் தரும் யோசனைகள் நமக்கு வந்து அந்த காரியம் நல்லபடியாக முடியும். ஒரு செயலை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விடும் பொழுது அதற்குரிய யோசனைகளை கர்த்தரே நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அதனால் நாம் எந்த செயலை செய்தாலும் கர்த்தரிடத்தில் அர்ப்பணித்து விட வேண்டும். அப்பொழுது அந்த செயல் அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய யோசனையின்படி, அவருடைய விருப்பத்தின்படி நடப்பதினால் வெற்றிகரமாக அமையும். நாம் பயப்பட தேவையில்லை. என்ன நடக்குமோ, இது நடக்குமா நடக்காதா, வெற்றிகரமாய் அமையுமா என்ற போராட்டங்களும் குழப்பங்களும் நமக்கு தேவைப்படாது. கர்த்தர் சகலத்தையும் தமக்காக படைத்தார். நாம் ஏன் சுயநலமாய் வாழக்கூடாது என்பதற்கு இந்த வசனம் நமக்கு அடையாளமாய் இருக்கிறது. அதாவது கர்த்தர் தமக்காக அவர் விருப்பத்தின்படியே இந்த காரியங்கள் அண்ட சராசரத்தையும் படைத்திருக்கிறார். இந்த பூமியையும் பூமியில் உள்ளவைகளையும் மனிதனையும் சேர்த்துதான் எல்லாவற்றையும் அவர் தமக்காக படைத்திருக்கிறார். அவர் ஒரு திட்டம் வைத்து இந்த செயல்களை இப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிடுதலோடு மனிதனை படைத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எல்லா சிருஷ்டிப்புகளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கின்றன, மனிதனை தவிர. மனிதன் மட்டும் தன் இஷ்டப்படி தானாக ஓட தொடங்குகிறான். அதனால்தான் கர்த்தருடைய கரங்களில் அடிபட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட வேண்டிய நிலை மனிதனுக்கு வருகிறது. கர்த்தர் அவருக்காக தான் அவர் வேலையை செய்வதற்கு அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவருக்கு சொந்தமாக அவருக்காக அவரால் படைக்கப்பட்ட ஒரு பிறவிதான், ஒரு செயல்தான் மனிதன். அப்படி இருக்க நாம் அவர் வார்த்தையின்படி அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதே நீதியாயிருக்கிறது. நாம் நம் இஷ்டப்படி வாழ வேண்டும் என்றால் நம்மை நாமே உருவாக்கி இருக்க வேண்டும். நாமே ஒரு தோற்றத்தை உருவாக்கி, ஒரு உயிரை உருவாக்கி, உணர்வுகளை உருவாக்கி, நாம் வாழும் பூமியை உருவாக்கி நமக்கு நாமே செய்திருந்தால் நம் இஷ்டப்படி நாம் வாழலாம். அதில் நியாயம் இருக்கிறது. கர்த்தரால் படைக்கப்பட்ட பூமியில் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு கொண்டு, கர்த்தர் தரும் காற்றை சுவாசித்துக் கொண்டு, கர்த்தருடைய கரங்களில் நம் உயிர் இருக்கும் பொழுதே நாம் நம் இஷ்டப்படி நடப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. நாம் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள், அவர் விருப்பப்படி நாம் வாழ வேண்டியவர்கள். பூமியும் பூமியில் உள்ளவைகளும் சர்வ சிருஷ்டிப்புகளும் அண்ட சராசரத்தில் ஸ்பேஸில் இருப்பவைகளும் கேலக்சிகள், யூனிவர்ஸ், மல்டி யூனிவர்ஸ் எதுவாயிருந்தாலும் எல்லாம் கர்த்தரால் படைக்கப்பட்டது, அவருக்கு சொந்தமானது. அவர் விருப்பப்படி எல்லாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதே நீதி. தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் படைத்திருக்கிறார். கர்த்தர் தீங்கு நாளுக்காக படைத்திருக்கிறாராம். அப்படி என்றால் ஒரு தமக்கென்று தன்னுடைய தன்னுடன் வாழ்வதற்கு நீதிமான்களையும் தீயவர்களை நரகத்திற்கு தள்ளுவதற்கே என்றே அவர்களையும் படைத்திருக்கிறாராம். சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்து அக்னி கடலுக்கு தள்ளுவதற்காகவே துன்மார்க்கனையும் படைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை விருப்பப்படி கர்த்தர் படைக்கவில்லை, அவர்களை படைத்தார். அவர்கள் துன்மார்க்கமாய் போனார்கள். அவர்களை அக்னி கடலில் பொல்லாதவனுக்கு சொந்தமாய் விட்டுவிட்டார். நீ பாவம் செய்தாய், எனக்கு கீழ்ப்படியாதவன் அங்கு போ என்று அனுப்பிவிடுவார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு மனிதன் பரலோகத்திற்கு செல்வதும் அக்னி கடலுக்கு செல்வதும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் இரக்கத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொண்டால் அவரோடு சேர்ந்து பரலோகத்தில் வாழலாம். அவருக்கு கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்தி நாம் அவருடைய ஆளுகையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ராஜாதி ராஜாவை அவர் நம்மை ஆளுகை செய்து மீட்டுக் கொள்வார். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவரை மதிக்காமல் போனால் அழிய வேண்டியதுதான், வாழ முடியாது. தீங்கு நாளுக்கு ஒப்பு கொடுப்பதற்காக துன்மார்க்கனையும் அவர் விட்டுவிட்டார், நியமித்து வைத்திருக்கிறார். அதாவது இது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு செடியில் காய் காய்க்கிறது, பழம் பழுக்கிறது, அதன் மேல் தோல்கள் இருக்கிறது, உள்ளே விதைகள் இருக்கிறது, கனியும் இருக்கிறது. எல்லாம் சேர்ந்துதான் ஒரு மரம் பிறப்பிக்கிறது. நாம் அந்த பழத்தை பறிக்கிறோம், அதன் தோல் விதைகளை நீக்கிவிட்டு அந்த சுவையான பழத்தை மட்டும், அந்த சதை பகுதியை மட்டும் சாப்பிட்டு விட்டு விதைகளையும் தோல்களையும் தூக்கி எறிந்து விடுகிறோம் குப்பையில். அது போலதான் கர்த்தரும். கர்த்தர் படைக்கிறார், தீயவைகளை அக்னிக்கு தள்ளுகிறார், அக்னி கடலுக்கு. அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் நல்ல பழம் போல, அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் சரியான ஒரு புரிதல். மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். பெருமை, கர்வம் இப்படியாக வாழ்கிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். பெருமைப்படக்கூடாது. பெருமையுள்ள மனம் கர்த்தருக்கு அருவருப்பானது. நான் என்ற பெருமை, கர்வம் இருக்கவே கூடாது. திறமைசாலி, படிப்பாளி, பணம் இருக்கிறது, அழகு இருக்கிறது, எதையாவது நினைத்து கொண்டு, படிப்பு இருக்கிறது, பதவி இருக்கிறது என்று எதையாவது நினைத்து கொண்டு தன்னை பெரியவனாக நினைக்க கூடாது. அப்படி செய்வதே பெருமையா இருக்கிறது. அந்த பெருமை இருந்தால் எல்லா பாவமும் வரும். அதனால் அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இது எதுவும் நம்மிடத்தில் இல்லாதபடி நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். நம் மனதை தாழ்த்தி வைக்க வேண்டும். நாம் எல்லோரையும் போல, மனிதர்களைப் போல நாமும் மனிதர்கள். நமக்கு ஒரு திறமை இருக்கும், மற்றவர்களுக்கு வேறொரு திறமை இருக்கும். எல்லா மனிதர்களும் சமம் என்ற உணர்வு இருக்க வேண்டும். கர்த்தர் பெரியவர், நாம் சிறியவர்கள், மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடு என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மன மேட்டிமையாய், கர்வமாய், பெருமையாய் இருப்பவர்கள் கையோடு கை கோர்த்தாலும் அவர்கள் தண்டனைக்கு தப்பார்கள். கர்வத்தோடு பெருமையோடு அகந்தையாய் நடப்பவர்கள் கையோடு கை கோர்த்தாலும் என்றால் எவ்வளவுதான் அதன் பின்பு பெருமையை வைத்துக்கொண்டு எவ்வளவுதான் நற்கிரியைகள் செய்தாலும் அதனால் கர்த்தர் அவர்களை மன்னித்து விட்டுவிட மாட்டார். ஆக்கினைக்கு தப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தப்பிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பாவம், கர்த்தர் அருவருக்கிற காரியம் பெருமை. மிக ஆபத்தான குணம் பெருமை. அதாவது கொலை செய்கிறவனை கூட கர்த்தர் அப்படி சொல்லவில்லை. எந்த பாவத்தை செய்கிறவனையும் கூட கர்த்தர் அப்படி சொல்லவில்லை. கையோடே கை கோர்த்தாலும் ஆக்கினைக்கு தப்பான், அவன் நியாயத்தீர்ப்பை அடைவது நிச்சயம், மன்னிப்பே கிடையாது என்று சொல்வது போல சொல்லியிருக்கிறார். கர்த்தர் மிகவும் அருவருக்கிற குணமாய் இருக்கிறது பெருமை. ஆதியிலே ஏசாயா பதினாலு எசேக்கியேல் இருபத்தி எட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே லூசிபர் என்ற ஆஹ் தேவதூதன் தன்னை உயர்த்தி பெருமை பாராட்டி கர்த்தருக்கு சமமாக மாறுவேன் என்று சொன்னதினால், அவன் நினைத்ததினால், இருதயத்தில் நினைத்ததுதான், நினைத்ததினால் அவன் சாத்தானாக கீழே தள்ளப்பட்டான். அவன்தான் சாத்தான். அப்படி கர்த்தர் அருவருக்கிற ஒரு மிகப்பெரிய காரியமா இருக்கிறது இந்த பெருமை. மட்டும் துளி கூட நம் இருதயத்தில் இல்லாதபடிக்கு நம்மை நாம் தினமும் ஜெபித்து வேதம் வாசித்து கழுவி சுத்திகரித்து கொள்ள வேண்டும். துணியை கழுவ வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் தண்ணீரையும் சோப்பையும் பயன்படுத்துவோம். நம் இருதயம் கழுவப்பட வேண்டும் என்றால் தினமும் கழுவி சுத்திகரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்தமாய் இருக்கும். அதற்கு வேத வாசிப்பும் ஜெபமும் வேண்டும். வேத வாசிப்பும் ஜெபமும் சோப்பும் தண்ணீரும் போல நம் இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கும். கையோடு கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். என்ன நற்கிரியைகளை செய்தாவது, எதை செய்தாவது நாம் கர்த்தரிடத்திலிருந்து நியாயத்தீர்ப்பிலிருந்து தப்பிக்கொள்ளலாம், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டாம். பெருமையோடே இருந்து கொண்டு மன்னிப்பை பெற முடியாது. மனம் திரும்பினால் மன்னிப்பு கிடைக்கும். பெருமைக்காரனுக்கு மன்னிப்பு கிடையாது. திருந்தி விட்டால் நாம் பரிசுத்தமாய் மாறிவிடுகிறோம், அதனால் மன்னிப்பு கிடைக்கும். ஆனாலும் தண்டனை உண்டு. பெருமை பாராட்டி என்னென்ன பாவம் செய்தாலும் அந்த மனிதருக்கு தண்டனை உண்டு. சில நேரங்களில் நாம் நினைக்கலாம், பெருமையோடு அகம்பாவமாய் நம்மிடத்தில் நம்மை துன்பப்படுத்தினவர்களை நினைத்து பார்க்கும்போது, பேசின பேச்சுகளை நினைக்கும் பொழுது நமக்கு மிகுந்த வேதனையாய் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். நாம் அந்த பாதையை கற்றுக்கொண்டு விடக்கூடாது. அவர்கள் வாழ்வை பார்த்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் நீதிமானை கர்த்தர் கைவிடுகிறதும் இல்லை, துன்மார்க்கனுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. அதை மனதில் ஆழமாக வைத்துக்கொண்டு தீயவர்களை அவர்கள் குணத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது, அதை பின்பற்றவும் கூடாது. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும்.
நம்முடைய பாவங்கள் போக வேண்டும் என்றால் கர்த்தருடைய கிருபையும் அவருடைய சத்தியமும் நமக்கு தேவை. அவர் கண்களில் கிருபை கிடைத்து அவருடைய சத்திய வேத வசனம் நமக்கு வரும் பொழுது நம் பாவம் நிவர்த்தியாகும், நம் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று பொருள். கர்த்தருடைய கண்களில் கிருபையை பெற்று வேத வசனங்கள் நமக்குள் ஏற்றுக்கொண்டு, வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு நாம் வாழும் பொழுது நம் பாவங்கள் எல்லாம் மறைந்து போய் நமக்கு பரிசுத்தம் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள், தீமையை விட்டு விலகி விடுவார்கள். கர்த்தருக்கு பயந்தால் தீமை செய்ய தைரியம் வராது. கர்த்தர் இருக்கிறார், அவர் தண்டிப்பார், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு இருக்கும் பொழுது தீமை செய்ய மாட்டார்கள். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பயந்து நடந்தால், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால், நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீதியின்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய சத்துருக்களும் நம்மோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வார். பலர் நமக்கு சமாதானமாய் வாழ்வதும் நமக்கு எதிரியாய் எழும்புவதும் கர்த்தரிடத்தில் தான் இருக்கிறது. கர்த்தரே இதை அனுமதிக்கிறார். எல்லோரும் நம்முடன் சமாதானமாய் இருப்பதென்றாலும் நம்மை பகைக்கிறவர்கள் அதிகமாகிறார்கள் என்றாலும் எப் எது நடந்தாலும் அது கர்த்தருடைய சித்தத்தின்படி அவரே அதை அனுமதிக்கிறார். நாம் நீதிமானாய் நடக்கும் பொழுது நம் எதிரிகள் கூட நம்மிடத்தில் சமாதானமாய் வந்து பேசுவார்கள், சமாதானம் அடைவார்கள். பகை ஒழிந்து போகும். அந்த அளவுக்கு கர்த்தர் கிரியை செய்வார். அதனால் நீதியின் பாதையை தெரிந்து கொள்வோம், எல்லோருடனும் சமாதானமாய் இருப்போம். இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. நம்முடைய சத்துருக்களும் பகையை மறந்து ஒன்றாய் மாறுவார்கள் என்பது மிகப்பெரிய காரியமாய் இருக்கிறது. அநியாயமாய் வருகிற அதிக வருமானத்திலும் அநியாயம் செய்து பொய் பேசி ஏமாற்றி தவறான அநீதியான காரியங்களை செய்து அக்கிரமமாய் வாழ்ந்து அதிக பணம் சம்பாதிப்பதை காட்டிலும் நியாயமாய் வருகிற கொஞ்ச பணமே போதுமானது. கொஞ்சமாய் சம்பாதித்தாலும் நீதியாய் நியாயமாய் வாழ வேண்டும். அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக பாவம் செய்யக்கூடாது. பண ஆசையின் நிமித்தம் அநியாயமும் அக்கிரமமும் செய்யக்கூடாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும். மனுஷன் நாம் என்ன செய்யலாம், என்ன காரியம் செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று நாம நம் வாழ்க்கையை பற்றி யோசிப்போம். ஆனால் உறுதிப்படுவது எது நடக்க வேண்டும், எது நடக்கக்கூடாது என்பதை கர்த்தரே முடிவு செய்கிறார். அவரே ஆளுகை செய்து வழி நடத்துகிறார். நாம் யோசித்தாலும் நடந்து முடிப்பது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. அந்த செயல்களை, நம்முடைய செயல்களை உறுதிப்படுத்துவதோ கர்த்தர். நாம் நீதியாய் நடக்கும் பொழுது கர்த்தர் அந்த காரியங்களை உறுதிப்படுத்துவார். நாம் அநியாயமாய் செய்தால் அதை தட்டி விடுவார்.
ஒரு காரியம், நல்ல காரியம் உறுதிப்பட வேண்டும், நடந்து முடிய வேண்டும் என்றால் அதற்கு தேவ செயல் தேவை. ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும். ராஜாக்களின் பேச்சில் புனிதம் இருக்கும், பரிசுத்தம் இருக்கும் என்று பொருள். திவ்ய வாக்கு என்று சொல்லும் பொழுது பரிசுத்தமான புனிதமான வார்த்தைகள், ராஜாவின் வார்த்தைகள் புனிதமானதாய் இருக்கும். நற்காரியங்களை தான் ராஜாக்கள் பேசுவார்கள். ஆளுகை குறுகை அவர்கள் அதிபதிகள் பேசுவார்கள். நியாயத்தில் அவன் வாய் தவறாது. நியாயம் பேசும்போது, நியாயம் செய்யும் பொழுது அவன் தவற மாட்டான். அதிபதிகள், தேசத்தை ஆளுகிறவர்கள் அப்படி தவறாமல் செய்வார்கள் என்று பொருள். நியாயமாய்தான் அவர்கள் செயல்படுவார்கள். அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் துணை போக மாட்டார்கள். சுமுத்திரையான நிறைக்கல்லும் தராசும் கர்த்தருடையது, பையிலுள்ள கற்கள் எல்லாம் கர்த்தருடையது. கர்த்தருக்கு பிரியமானது. நம் ஒரு வியாபாரம் செய்கிறோம் என்றால் அதில் அளக்கக்கூடிய அளவுகள் எல்லாம் மிக சரியாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். அது கர்த்தருடைய செயலாய் இருக்கும். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட தொழிலை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். பெருகும், செழிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். நாம் செய்யும் தொழில் பணத்திற்காக என்றாலும் நீதியாய் நியாயமாய் செய்ய வேண்டும். எடைகள் அளவுகள் துல்லியமாய் இருக்க வேண்டும். செய்யும் தொழிலில் வாக்கு மாறக்கூடாது. சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும். தரம் குறைந்ததாய் இருக்கக்கூடாது. எந்த தொழில் செய்தாலும் அதில் உண்மையும் நீதியும் நியாயமும் இருந்தால், ஏமாற்று வேலைகள் இல்லாமல் இருந்தால் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார், ஐஸ்வர்யம் பெருகும். அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு. ஒரு மனிதன் ஒரு தேசத்தில் அநியாயம் செய்தால் அந்த ராஜாக்கள் அப்படிப்பட்டவர்களை விரும்ப மாட்டார்கள். தேசத்தின் அதிகாரிகள், ராஜாக்கள் அநியாயம் செய்கிறவர்களை, அக்கிரமம் செய்கிறவர்களை விரும்ப மாட்டார்கள். நம்முடைய மேலதிகாரிகள் அதை விரும்ப மாட்டார்கள். நாம் அநியாயம் செய்தால் அதிகாரிகளுக்கு அருவருப்பானவர்களாக மாறுவோம். நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும். நீதியாய் நாம் நடக்கும் பொழுது தேசத்தின் ஜனங்களும் தேசத்தின் ராஜாக்களும் நீதியாய் நடக்கும்போது, முக்கியமாக தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் நீதியாய் நடக்கும் பொழுது அந்த சிங்காசனம் உறுதிப்படும். அவர்கள் ஆளுகை, அவர்கள் பதவி நிலைத்திருக்கும், நிரந்தரமாய் இருக்கும். நீதியின் பாதையில் வாழ்கிற ராஜாக்களை ஆசீர்வதிக்கப்பட்டு நிலைத்திருப்பார்கள். அவர்கள் அரசாங்கம், அவர்களுடைய ஆளுகை நிரந்தரமாக்கப்படும். நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியமாயிருக்கிறது. நீதிமான்களை ராஜாக்கள் விரும்புவார்கள். அரசாங்க அதிகாரிகள், பெரியோர்கள். நீதியுள்ள ஒரு மனிதன் இருக்கிறான், எளியவனாய் ஏழையாய் இருந்தாலும் அப்படிப்பட்டவர்களை விரும்புவார்கள். மனிதர்கள் நீதிமானாய் வாழ வேண்டும். அப்பொழுது அரசாங்க அதிகாரிகளிடத்திலும் நம்முடைய அதிகாரிகள் யாராயிருந்தாலும் அவர்களிடத்தில் நற்பெயர் கிடைக்கும், மேன்மையும் நமக்கு உண்டாகும். நீதியின் பாதை என்றென்றும் வாழ வைக்கும். நீதியுள்ளவர்களை ராஜாக்கள் விரும்புவார்கள். நிதானமாய் பேசுகிறவர்களை ராஜாக்கள் பிரியமாய் நடத்துவார்கள். நம்மை ஆளுகை செய்கிறவர்களிடத்தில், அதிகாரிகளிடத்தில், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற அரசாங்க அதிகாரிகளிடத்திலும், நம் தேசத்தை ஆளுகை செய்கிற மிகப்பெரிய அரசாங்க அதிகாரிகள், பெரிய அதிகாரிகளிடத்திலும் ராஜாக்களிடத்திலும் நாம் நற்பெயர் எடுக்க வேண்டும், பிரியமாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் நிதானமாய் பேச அறிய வேண்டும். எதையும் யோசித்து நிதானமாய், நம்முடைய பேச்சு மிக முக்கியமாய் இருக்கிறது. எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பது மிக மிக முக்கியமாய் இருக்கிறது. நிதானமாய் பேச வேண்டும், யோசித்து பேச வேண்டும். அப்படிப்பட்டவர்களை ராஜாக்கள் விரும்புவார்கள், ஆளுகை செய்கிறவர்கள் விரும்புவார்கள். ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமம். ஒரு ராஜா கோபப்பட்டால் அந்த மனிதன், அந்த கோபத்திற்குரிய மனிதன் மரணமடைய போகிறான் என்று பொருள். ராஜாவின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது, அதிகாரிகளை கோபமூட்டக்கூடாது. ஞானம் உள்ளவனோ அதை ஆற்றுவான். நம் அதிகாரிகளை, பெரியோர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆற்ற வேண்டும். அவர்கள் கோபத்தை தணியும்படி பேச தெரிய வேண்டும். ஞானமாய் நடக்க வேண்டும். ஞானம் உள்ளவர்கள் அவர்கள் கோபத்தை ஆற்றுவார்கள். துன்மார்க்கரோ அவர்களை கோபமூட்டி தண்டனையை பெற்றுக் கொள்வார்கள். நாம் ஞானம் உள்ளவர்களாய் இருந்தால் தேசத்தை ஆளுகை செய்கிறவர்களை கோபமூட்டாமல் அவர்களிடத்தில் நற்பெயர் பெற நல் புத்தியையும் யோசனையையும் பெற்றிருக்க வேண்டும். ஞானமாய் நடக்க வேண்டும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.